ரசம் செய்வது எப்படி? 5 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரசத்தை எப்படி வச்சு முடிக்கிறோம்னு பார்க்கலாமா? 5 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரசத்தை எப்படி வச்சு முடிக்கிறோம்னு பார்க்கலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசத்துக்கு தேவையான பொருட்கள்: 3 தக்காளி, ஒரு 2 முழு பூண்டு, சின்ன சின்ன பூண்டுங்க, முழு பூண்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 தக்காளி நல்லா நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு மிளகு, சீரகம், பூண்டு, காய்ந்த மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டு ரெண்டு கொத்தமல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதோடு சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி நம்ம நல்லா கரைச்சிக்கலாம் இதை. அவ்வளோதான். இதை நல்லா கரைச்சிட்டு நம்ம இப்போ தாளிச்சிருவோம்.
பாத்திரம் நல்லா சூடிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை அதோட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ தேவையான தண்ணி அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதித்த பிறகு, நல்லா கொதித்த உடனே ஒரு கரெக்டாக 2 மினிட்ஸ் கொதிக்கணும். கொதித்த உடனே கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்குது. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.